வணக்கம் நேயர்களே. இந்தியாவிலேருந்து சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கவர்மெண்ட்டு தன்னோட குடிமக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கு. அதை பற்றி நம்ம என்னென்ன வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியாவில் இந்த வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து கொரோனாவோட பாதிப்பு உச்சம் தொட்டு வருகின்றது. கடந்த அஞ்சு நாளில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செஞ்சுருக்காங்க. இதன் பின்னர் இந்த எண்ணிக்கை டெய்லி அதிகரிச்சுட்டே வருது. ஒரு லட்சத்தில் இருந்தது மூணு லட்சத்துக்கும் மேலே பாதிப்புகள் வந்து பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் மூணு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தேழு பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் கணக்கு பண்ணி அமெரிக்க அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னோட குடிமக்கள் எல்லாம் சீக்கிரமாக நம்ம நாட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால் இந்தியாவுக்கு யாரும் பயணம் செய்ய வேண்டாம், இந்தியாவில் உள்ளவங்க எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ ஊருக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னா, இந்தியாவில் மருத்துவ உதவி பெறுறது கொஞ்சம் கடுமையாக இருக்குது. அதனால் வந்து இப்போ கிடைக்கிற போக்குவரத்து வசதியை வச்சு சீக்கிரம் ஊருக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அதுக்காக சிறப்பாக வந்து அமெரிக்காவுக்கு வந்து தினந்தோறும் சிறப்பு ஃப்ளைட்லாம் விட்டுருக்காங்க. அதனால் நம்மளும் Covid சம்மந்தமாக எப்படிலாம் நமக்கு ப்ரிகாஷன் பண்ணுறது அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். மாஸ்க் எல்லோரும் மாஸ்க் அணிஞ்சிக்கலாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு Covid சம்மந்தமான அறிகுறி இருந்ததுன்னா டாக்டரை போய் பரிசீலனை செஞ்சுக்கங்க. கோவிட்லேருந்து நம்மளை பாதுகாப்போம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி நேயர்களே.